வணக்கம். Radio Mannar செய்திகள். வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட மாடுகள் சவுத்பார் கடற்கரையில் கரையொதுங்கிய அவலக்காட்சி. மன்னார் சவுத்பார் கடற்கரையில் உயிரிழந்த நிலையில் கரையொதுங்கிய மாடுகளை மன்னார் நகரசபை மீட்டு புதைத்துள்ளனர். வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட ஒரு தொகுதி கால்நடைகள் கடலில் விடப்பட்ட நிலையில் குறித்த கால்நடைகள் உயிரிழந்த நிலையில் சவுத்பார் கடற்கரையில் நேற்றைய தினம் மாலை கரையொதுங்கியது. இந்த நிலையில் அப்பகுதியில் பாரிய துர்நாற்றம் வீசியதால் மன்னார் நகரசபையின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. மன்னார் நகரசபையின் தலைவர் டேனியல் வசந்தன் குறித்த பகுதிக்கு சென்று பார்வையிட்டதோடு நகரசபை பணியாளர்களின் உதவியுடன் கரையொதுங்கிய மாடுகள் மீட்கப்பட்டு கடற்கரை பகுதியில் பாரிய பள்ளம் தோண்டப்பட்டு மாடுகள் புதைக்கப்பட்டது. இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள எங்களுடைய Radio Mannar எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
உறவுகள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இது உங்கள் Radio Mannar. மன்னார் நகரிலிருந்து உலகம் முழுவதும் உள்ள உறவுகளை தேடிச் செல்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் ரேடியோ மன்னாருடன். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.